என்னடா இது அநியாயமா இருக்கு. உலகத்தையே ஆட்டி படைச்ச சாம்பியன் டீமா இது. 20 வருஷம் கழிச்சு இப்படி ஒரு கேவலம் தேவையா உங்களுக்கு? முதல்ல இந்த போட்டோக்களை பாருங்கப்பா. இது வெறும் போட்டோ இல்ல, 20 வருஷத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு பெரிய அதிசயம். ஜிம்பாப்வே டீம். ஆமா, அதே ஜிம்பாப்வே டீம் தான் T20 world கப்ல ஆஸ்திரேலியாவை அப்படியே போட்டு மிதிச்சு தும்சம் பண்ணிடுச்சு. ஒரு தப்பு, ஒரே ஒரு தப்பு பண்ணி இன்னைக்கு வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியா மானம் கப்பலேறி போயிட்டே இருக்கு. வரிசையா தோத்துக்கிட்டே வர்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஜிம்பாப்வே மாதிரியான ஒரு டீம் போய் ஆஸ்திரேலியாவை வேர்ல்டு கப்ல தோக்கடிக்கிறதா? 3 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பண்ண அந்த ஒரு தப்புக்கு இன்னைக்கு வரைக்கும் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன தப்புன்னு நான் அப்புறம் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இதை கேளுங்க. 2023ல இந்தியாவில் நடந்த வேர்ல்டு கப்ல இவங்க தான் சாம்பியன் மார்த்தட்டிக்கிட்டாங்க. 50 ஓவர் வேர்ல்டு கப் கிரீடம் அவங்க தலையில தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்த 2024 T20 world கப்ல என்னாச்சு? மூக்கர்பட்டு நின்னீங்களே. அப்புறம் 2025ல சாம்பியன்ஸ் டிராபி வந்துச்சு, அங்கேயும் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்திய டீமும் உங்க நாட்டுக்கே வந்து T20 series விளையாடினப்போ உங்க சொந்த ஊர்லயே மண்டிட்டு தோத்து போனீங்களே. இப்போ இதோ ஜிம்பாப்வே கிட்டையும் தோத்து நிக்கிறீங்க. சரியா 20 வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஜிம்பாப்வேவுக்கும் மேட்ச் நடந்திருக்கு. அன்னைக்கு 2007ல எப்படி ஜிம்பாப்வே உங்களை அடிச்சு துவைச்சாங்களோ அதே மாதிரி இப்பவும் நடந்திருக்கு. T20 world கப்ல இது வரைக்கும் 2 வாட்டி தான் இந்த 2 டீமும் மோதி இருக்கு. அந்த 2 வாட்டியும் ஜிம்பாப்வே தான் ஜெயிச்சிருக்கு. ஆஸ்திரேலியா ஒரு வாட்டி கூட ஜெயிக்கல. என்னங்கடா உங்க கிரிக்கெட்? 2023 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் அப்படி என்னதான் ஆச்சு உங்களுக்கு? இந்த போட்டோவை பாருங்க. வேர்ல்டு கப் டிராபியை ஜெயிச்சிங்க சரி, ஆனா அது மேல காலை தூக்கி வச்சு உட்கார்ந்து இருக்கீங்களே, இது என்ன உட்காரவா செஞ்சாங்க? இல்ல இது என்ன சேரா இல்ல பெஞ்சா? கஷ்டப்பட்டு ஜெயிச்ச அந்த கப்பு மேல காலை வைக்க எப்படி மனசு வந்துச்சு உங்களுக்கு? நம்ம ஊர்ல ஒரு மெடல் ஜெயிச்சா கூட அதை கண்ணுல ஒத்திப்போம், சாமி கும்பிடுவோம். ஒரு கிரிக்கெட் பிளேயரோட பேட்டு கீழே விழுந்தா கூட அதை எடுத்து முத்தம் கொடுப்பாங்க. உங்க கலாச்சாரம் வேற, எங்க கலாச்சாரம் வேற தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக ஜெயிச்ச கப்பை போய் காலில் மிதிப்பீங்களா? ஒரு மெடல் ஜெயிச்சா அதை வச்சு என்ன செருப்பை துடைப்பீங்களா இல்ல காரை துடைப்பீங்களா? டிராபிங்கிறது எவ்வளவு ஒரு புனிதமான விஷயம் தெரியுமா? ஆஷஸ் ஜெயிச்ச அப்புறம் அந்த கப்புல பீர் ஊத்தி குடிப்பீங்கன்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். சரி போனா போகுதுன்னு விட்டா இது என்ன அநாகரிகம்? இதோ பாருங்க, கர்மான்னு ஒண்ணு இருக்கு, அது கண்டிப்பா திருப்பி அடிக்கும். அதுதான் இப்போ நடக்குது. அந்த கப்பை அவமதிச்சதுனாலதான் 2024ல காணாம போனீங்க. 2025 சாம்பியன்ஸ் டிராபியில உருப்பட முடியல. இப்போ ஜிம்பாப்வே மாதிரியான ஒரு டீமு கிட்ட தோத்து நிக்கிறீங்க. ஒரு காலத்துல ஜிம்பாப்வே பலமான டீமா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு உலக கிரிக்கெட்ல அவங்களுக்கு பெரிய இடமே கிடையாது. அப்படிப்பட்ட டீமு கிட்ட தோத்துட்டு இப்போ சூப்பர் 8க்கு கூட போக முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கு பேரு தான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இந்த அதிசயத்தை பத்தியும் ஆஸ்திரேலியாவோட இந்த கேவலமான தோல்வியை பத்தியும் முக்கியமா அந்த கப்பு மேல காலை வச்சதுனாலதான் இவங்களுக்கு இந்த கதி ஆச்சான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆஸ்திரேலியாவோட நிலைமையை இன்னும் டீப்பா அலசணும்னா சொல்லுங்க, அடுத்த வீடியோல வச்சு செய்வோம்.